வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
கனமழையுடன் சூறைக்காற்று வீசும் என வானிலை மையம் அறிவித்துள்ள நிலையில் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என புதுவை மீனவர்களுக்கு மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையை புனரமைக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கஞ்சா வழக்கில் தலைமறைவாக இருந்த இளைஞரை அரியாங்குப்பம் போலீசார் கைது செய்தனர். மார்கழி மாத பிறப்பையொட்டி புதுச்சேரியில் கலர் கோலப்பொடி விற்பனை களை கட்டியுள்ளது. கனமழையுடன் சூறைக்காற்று வீசும் என வானிலை மையம் அறிவித்துள்ள நிலையில் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என புதுவை மீனவர்களுக்கு மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தெற்கு அந்தமான் கடல் பகுதியை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியின் மேல் வளிமண்டல கீழ் அடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் 24 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி இரு நாள்களில் நகரக்கூடும். அதனால் வரும் 19ஆம் தேதி வரை தமிழக பகுதி, புதுச்சேரி கடலோர பகுதிகளில் மணிக்கு 35 கிலோமீட்டர் முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும். எனவே புதுச்சேரி மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். புதுச்சேரி கடற்பகுதியில் பாதுகாப்பாக மீன்பிடி தொழிலை மேற்கொள்ளலாம். வானிலை எச்சரிக்கையை தொடர்ந்து கவனித்து வர வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையை புனரமைக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அழகிய சுற்றுலா தலமாக திகழும் புதுச்சேரியில் அனைவரையும் கவர்ந்த இடங்களில் ஒன்றாக கடற்கரை உள்ளது. இந்த கடற்கரை பகுதிக்கு புதுச்சேரிக்கும் அடையாளமாக திகழ்வது கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடல். தற்போது கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நெருங்குவதையொட்டி கொண்டாட்டங்களின் காரணமாக கடற்கரையும் காந்தி திடலும் களை கட்ட துவங்கிவிடும். இந்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கடற்கரையில் அமைந்துள்ள காந்தி சிலை புனரமைப்பு பணிகள் நடைபெறுவது வழக்கம். மழையின் காரணமாக தற்போது அந்த பணிகளில் தாமதம் ஏற்பட்டதால் காந்தி சிலையின் தூண்கள் சேதமடைந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது காந்தி சிலை சீரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பணிகள் டிசம்பர் 30ஆம் தேதி முடிக்கப்பட்டு புத்தாண்டு அன்று புதுச்சேரியின் அடையாளமான காந்தி சிலை புது பொலிவுடன் காட்சியளிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தவளக்குப்பம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 நபர்களை தவளக்குப்பம் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி தவளக்குப்பம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நல்லவாடு ரோடு தானாம்பாளையம் பகுதியில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி அரசு பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லும் வழியில் இளைஞர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்வதாக வந்த ரகசிய தகவலின் பேரில் துணை ஆய்வாளர் சண்முக சத்யா தலைமையில் குற்றப்பிரிவு காவலர்கள் விமலரசன், வசந்தராஜா மற்றும் போலீசார் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று கண்காணித்தனர். அப்போது சந்தேகத்தின்படி 2 நபர்கள் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்தது தெரியவந்தது. அவர்கள் போலீசாரை கண்டதும் தப்பியோடினர். அவர்களை மடக்கி பிடிக்கும்போது நல்லவாடு சாலை தானம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிளேடு என்கிற விஷ்ணு என்பவர் மற்றும் பிடிபட்டார். அவரிடமிருந்து 40 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்து அவரை சிறையில் அடைத்தனர். அதனைத் தொடர்ந்து தப்பியோடி தலைமறைவாக இருந்த நல்லவாடு புதுநகர் அங்காளம்மன் கோவில் தெருவை சேர்ந்த கூனி என்கிற குமரகுரு என்பவரை போலீசார் வலை வீசி தேடி வந்த நிலையில் நேற்று மாலை தானாம்பாளையம் பகுதியில் பதுங்கியிருந்த அவரை போலீசார் மடக்கி பிடித்தனர். உடைந்த மதில் சுவரை தாண்டி போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயன்றதால் அவரது வலது கை முறிவு ஏற்பட்டது. எனவே அவருக்கு உரிய சிகிச்சை அளித்து அவரிடமிருந்து ஒரு செல்போன் பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்குகளில் கைதாகியுள்ள 2 குற்றவாளிகள் மீது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கொலை, கொள்ளை, வழிப்பறி, கஞ்சா விற்பனை உள்ளிட்ட சுமார் 14 வழக்குகள் இதுவரை பதியப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மார்கழி மாத பிறப்பையொட்டி புதுச்சேரியில் கலர் கோலப்பொடி விற்பனை களை கட்டியுள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய பழக்கங்களில் ஒன்றாக கோலமிடுதல் உள்ளது. தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் வீட்டு வாசலில் கோலமிட்டாலும் மார்கழி மாதத்தில் அதிகாலை பொழுதில் பல்வேறு வண்ணங்களில் கோலமிடுவது ஐதீகமாக இருந்து வருகிறது. இதனால் புதுச்சேரியில் வண்ண கோலப்பொடி விற்பனை மும்முரமாக நடந்து வருகிறது. குறிப்பாக அண்ணா சாலை உள்ளிட்ட பிரதான சாலைகள் மற்றும் பல்வேறு இடங்களில் வாகனங்களில் வைத்தும் சிலர் சாலையோரங்களில் தற்காலிக கடைகள் அமைத்தும் கோலப்பொடிகளை விற்பனை செய்து வருகின்றனர். மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு, பச்சை, ஊதா, கருப்பு, நீலம், காவி, வெள்ளை என 18 வகையான வண்ணங்களில் கோலப்பொடி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 100 கிராம் வண்ண கோலப்பொடி பாக்கெட்டுகள் தரம் வரிசையாக ரூபாய் 5 முதல் 10 என விற்பனை செய்யப்படுகிறது. கால் கிலோ வண்ண கோலப்பொடி ரூபாய் 20க்கும் 1 கிலோ வண்ண கோலப்பொடி ரூபாய் 80க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. புதுச்சேரி பத்திரப்பதிவுத்துறையில் பத்திரப்பதிவிற்கான கட்டணம் இணைய வாயிலாக செலுத்தும் சேவையை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பதிவுத்துறையில் பத்திரப்பதிவிற்கான கட்டணம் இணைய வாயிலாக செலுத்தும் சேவையை பாரத் ஸ்டேட் வங்கி புதுச்சேரி கிளையுடன் இணைந்து தொடங்கப்படவுள்ளது. இதன் மூலம் சார் பதிவாளர் அலுவலகங்கள் அனைத்து பரிவர்த்தனை அற்ற அலுவலகங்களாக மாற்றப்படவுள்ளது. மேலும் பத்திரப்பதிவு செய்ய வரும் மக்கள் தங்கள் பதிவு கட்டணத்தை பல்வேறு செய்திகளின் சேவைகள் மூலம் கட்டணத்தை செலுத்தலாம். இதனை பத்திரப்பதிவிற்கு இணையதளத்தில் முன்பதிவு செய்யும் பொழுதே செலுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த இணையதள சேவையினை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று தொடங்கி வைத்தார். அமைச்சர் திருவிக லட்சுமி நாராயணன், வருவாய்த்துறை செயலர் ஆஷிஷ் மாதோத்வராவ் மோரே, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் செந்தில்குமார், பாரத் ஸ்டேட் வங்கி புதுச்சேரி முதன்மை கிளை உதவி பொது மேலாளர் அன்பு மலர் ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். புதுச்சேரியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் குளிக்க போலீசார் தடை விதித்துள்ளனர். புதுச்சேரியில் குறைந்த காற்றழுத்தம் காரணமாக கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் கடற்கரை மணலில் இறங்க போலீசார் தடை விதித்துள்ளனர். பழைய துறைமுக பகுதியில் கடலில் இறங்கி மக்கள் குளித்து மகிழ்வது வழக்கம். ஆனால் கடல் அலைகளின் உயரம் அதிகரித்து சீற்றம் இருப்பதன் காரணமாக அங்கு பேரிகார்டுகளை அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை விட்டு ஏராளமான வெளிநாட்டவர் புதுச்சேரிக்கு வர துவங்கியுள்ளனர். அவர்கள் கடற்கரைக்கு வந்து அழகை ரசிக்க நின்றபோது கடற்கரையில் இறங்க போலீசார் அனுமதி மறுத்து அவர்களை அறிவுறுத்தி அங்கிருந்து வெளியேற்றினர். இதேபோல் உள்ளூர் மக்களும் வெளிமாநிலத்தவரும் புதுச்சேரி கடற்கரை சாலை வந்து பார்க்கும்போது அவர்களை கடலில் இறங்க போலீசார் தடை விதித்து திருப்பி அனுப்புகின்றனர். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் வெங்கட சுப்பார் பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் அமரர் வெங்கட சுப்பா ரெட்டியாரின் பிறந்த நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி மறைமலையடிகள் சாலை வெங்கட சுப்பா ரெட்டியார் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜஹான் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் வெங்கடசுப்பார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் 18 ஆண்டுகளாக நடந்து வரும் உப்பனாறு மேம்பாலம் கட்டும் பணியில் நடந்த மெகா ஊழலை கண்டித்தும் உடனடியாக மேம்பாலம் கட்டும் பணியை துவங்க வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் நாளை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அறிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் கடந்த 2006ஆம் ஆண்டு உப்பனாறு வாய்க்காலின் மீது மேம்பாலம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு 18 ஆண்டுகள் ஆகியும் இன்று வரை பணிகள் முழுமை பெறவில்லை என கூறினார். பல்வேறு காலங்களில் 3க்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் மூலம் ஒப்பந்தம் போடப்பட்டு பணிகள் சரிவர நடக்காததால் ஒதுக்கப்பட்ட தொகையை விட ஒப்பந்ததாரர்களுக்கு அதிக அளவில் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது என்றார். இதில் 70 கோடி ரூபாய்க்கும் மேல் விஞ்ஞான ரீதியில் ஊழல் நடந்துள்ளது என்ற அவர், மேம்பாலம் கட்டும் பணியை திட்டமிட்டு செயற்கையாக நிறுத்தி அதன் மூலம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். எனவே ஆட்சியாளர்கள் மற்றும் ஊழல் அதிகாரிகளை கண்டித்தும் உடனடியாக மேம்பாலம் கட்டும் பணியினை தொடங்க வலியுறுத்தியும் கழக பொதுச் செயலாளர் அனுமதியுடன் நாளை ஆட்டுப்பட்டி பகுதி அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்தார். புதுச்சேரியில் புத்தாண்டு முதல் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்றும் ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் என காவல்துறை அறிவித்துள்ளது. காவல்துறையின் இந்த அறிவிப்பு நான்காவது முறையாக புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு தனியார் நிறுவனம் தன்னிடம் உள்ள ஹெல்மெட்களை உடனடியாக விற்பனை செய்வதற்கு மட்டும் உதவக்கூடிய அறிவிப்பாக இது உள்ளது என்றார். எனவே நகர பகுதியில் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்ற உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தினார். புதுச்சேரி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சேர்மன் வெங்கட்ராமன் முன்னாள் எம்எல்ஏ சுவாமிநாதனை சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பாஜக முன்னாள் நியமன எம்எல்ஏ சாமிநாதன் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சேர்மன் வெங்கட்ராமனின் இல்லத்திற்கு நேரில் சென்று சந்தித்தார். இன்றைய அரசியல் சூழ்நிலை குறித்தும் எதிர்வரும் காலத்தில் புதுச்சேரியின் தனித்தன்மையை பாதுகாக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்தும் விரிவாக கலந்து ஆலோசித்தனர். இதற்கு முன்னாள் நேரு எம்எல்ஏ மற்றும் அதிமுக துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் ஆகியோரை தனித்தனியாக நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசு கட்சி தலைவர்கள் தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்துவது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லடாக்கிலிருந்து சுற்றுலா பயணமாக புதுச்சேரிக்கு வந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் எழுதுபொருட்கள் அடங்கிய தொகுப்பினை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி வாழ்த்தினார். மத்திய அரசு உள்துறை அமைச்சகத்தின் குடிமை நடவடிக்கை திட்டத்தின் கீழ் இந்தோ திபெத்தியன் எல்லை காவல்படை ஏற்பாட்டில் லடாக் யூனியன் பிரதேசம் லே மாவட்டம் நியோமா கிராமத்தில் உள்ள அரசு மற்றும் மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த 2 ஆசிரியர்கள், 26 மாணவர்கள் மற்றும் 2 இந்தோ திபெத் எல்லை காவல்படை பிரதிநிதிகள் பாரத் தர்ஷன் சுற்றுலா பயணமாக 2 இந்தோ திபெத் எல்லை காவல் படை பிரதிநிதிகள் பாரத் தர்ஷன் சுற்றுலா பயணமாக புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ளனர். இந்தோ திபெத் எல்லை காவல் படையின் அதிகாரி சரவணன் தலைமையில் புதுச்சேரிக்கு வந்துள்ள இக்குழுவினர் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அப்போது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி இனிப்பு மற்றும் எழுது பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். புதுச்சேரியில் 2 நாட்கள் தங்கியிருக்கும் இக்குழுவினர் புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு சென்று பார்வையிட உள்ளனர்.
இன்று மாலை 4:30 மணியளவில் ஒதியஞ்சாலை காவல் நிலையம் எதிரில் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் அனைவரும் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி, காவல்துறை இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெறும். இதற்கு திரு பிரவீன்குமார் திரிபாதி, சீனியர் காவல் கண்காணிப்பாளர் போக்குவரத்து, மற்றும் திரு மோகன்குமார், காவல் கண்காணிப்பாளர் போக்குவரத்து சாலை பாதுகாப்பு தலைமை தாங்குவார்கள். காரைக்காலில் கால்நடை விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று GNS அறக்கட்டளை சார்பில் தென்னங்குடி கால்நடை மருத்துவமனைக்கு ரூபாய் 50,000 மதிப்பிலான மாடு தூக்கும் இயந்திரத்தை அறக்கட்டளை நிறுவனர் ராஜசேகரன் வழங்கினார். காரைக்கால் மாவட்டத்தில் கர்ப்ப காலங்களில் மாடுகள் சுமை தாங்காமல் படுத்து விடுவதால் அதனை தூக்கி நிறுத்த மரங்களை கொண்டு கட்டி நிற்க வைத்து வந்தனர். இதனால் கன்றுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் நிலையில் வெளியூர்களில் இருந்து மாடு தூக்கும் இயந்திரங்களை வாடகைக்கு எடுத்து வந்து மாடுகளை பாதுகாத்து வந்தனர். இந்த நிலையில் கால்நடை விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று GNS அறக்கட்டளை சார்பில் ரூபாய் 50,000 மதிப்பில் கரூரிலிருந்து வரவழைக்கப்பட்ட மாடு தூக்கும் இயந்திரத்தை இன்று திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட தென்னங்குடி கால்நடை மருத்துவமனைக்கு அறக்கட்டளை நிறுவனர் ராஜசேகரன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கால்நடைத்துறை துணை இயக்குநர் மருத்துவர் கோபிநாத், கால்நடை மருத்துவர் செந்தில்நாதன், கால்நடை விவசாயிகள் சுரேஷ், பாஸ்கரன், சந்திரசேகர், கருணாநிதி உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். மறைந்த முன்னாள் முதல்வர் வெங்கட சுப்பா ரெட்டியார் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மறைந்த முன்னாள் முதல்வரும் தியாகியுமான வெங்கட சுப்பா ரெட்டியார் அவர்களின் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சியினரால் மடுகரையில் கொண்டாடப்பட்டது. மடுகரையில் உள்ள அவரது சிலைக்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முன்னதாக முருகன் கோவில், ஐயப்பன் மற்றும் துர்கா பரமேஸ்வரி ஆலயத்தில் தரிசனம் செய்தார். தொடர்ந்து மடுகரை பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன் உட்பட காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பூரணாங்குப்பம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ பம்பா வாச ஐயப்பன் சன்னதியில் படி பூஜை நடைபெற்றது. தவளக்குப்பம் அடுத்த பூரணாங்குப்பம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தனி சந்நிதி கொண்டிருக்கும் ஸ்ரீ பம்பாவாசா ஐயப்பன் சந்நிதியில் வருடாந்திர மார்கழி மாத படி பூஜை மற்றும் பஜனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஐயப்ப சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் மற்றும் நெய் அபிஷேகங்கள் நடைபெற்று 18 படிகளுக்குமான சிறப்பு பூஜை மற்றும் பஜனைகள் நேற்று இரவு நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரத்தில் ஐயப்பன், விநாயகர், முருகர் சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ பம்பாவாச ஐயப்பன் சேவா சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் குரு சுவாமிகள், கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு செய்திருந்தனர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
கனமழையுடன் சூறைக்காற்று வீசும் என வானிலை மையம் அறிவித்துள்ள நிலையில் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என புதுவை மீனவர்களுக்கு மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையை புனரமைக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கஞ்சா வழக்கில் தலைமறைவாக இருந்த இளைஞரை அரியாங்குப்பம் போலீசார் கைது செய்தனர். மார்கழி மாத பிறப்பையொட்டி புதுச்சேரியில் கலர் கோலப்பொடி விற்பனை களை கட்டியுள்ளது. செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.